நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடுகப்பட்டியில் கலைஞர் திடலில் தேனி வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு பெரியகுளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எல் எம் பாண்டியன், தேனி வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அஜிப் கான் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்வில் தேனி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வேந்திரன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் தேனி பாராளுமன்ற உறுப்பினருமான தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார், உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் எல் மூக்கையா, பெரியகுளம் தொகுதி பார்வையாளர் முத்துராமலிங்கம், இளம் பேச்சாளர் முத்துச்செல்வம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பெரியகுளம் நகர செயலாளர் முகமது இலியாஸ், தேனி நகர செயலாளர் நாராயண பாண்டியன், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவகுமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.